நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளது. இந்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க பதிமூணு ஆண்டுகளாக இதுவரை எடுக்க கிடையாது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிசி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங், அதாவது driver, conductor, technical staff, J E இந்த மாதிரி பதவிகள் இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கூலி அல்லது ஆயிரத்தி நானூறுரூபா ஒரு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ் காலையில் ஆறு மணிக்கு ஏதாவது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி வரையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போது driver, conductor, technical staff, J E, A E, அதே போல் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கலெக்டர், இந்த மாதிரி பல பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்சிலேருந்து இருக்கு. இந்த பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏன் இப்பெல்லாம் இன்னும் கோரிக்கைன்னு நமக்கு தெரியல. தமிழக அரசு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல காலி பணியிடங்கள் இருக்கு. இது இன்னும் கூடியவரை இருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா போன ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சாங்க, ஓகேங்களா. இந்த ஆட்சி வந்துருச்சு, இப்போ ஒரு அறிவிக்கல, என்ன ப்ராப்ளம் கேட்டா, ஆனால் தமிழக அரசு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா புது புது பஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம் கிடையாது, ஓகேங்களா. அதே போல நேரடி பணி பணி நியமனம், ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்ய பணி நியமனம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுது. ஆனால் தமிழக அரசு போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா காலி பணிகள் நிரப்ப கிடையாது. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நிரப்பதாக வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. நன்றி.